புத்தகங்கள் நம்மை வேறு ஒரு உலகத்துக்கு அழைத்து செல்லுகின்றன. அப்ப எதிலிருந்து ஆரம்பிப்பது? அந்த கேள்வி வருது இல்லையா? இந்த மானுட சமூகமே கதைகளிலிருந்து தான் ஆரம்பித்தது. மானுட சமூகத்தில் ஒவ்வொரு வளர்ச்சி என்பதும் கதையிலிருந்து தான் ஆரம்பித்தது. இன்றைக்கு பள்ளிகளில், மேல்நாடுகளிலும் சரி நம்ம நாட்டிலையும் சரி, ஸ்டோரி டெல்லிங் என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கதை சொல்லுவதன் மூலம் சிலவற்றை விளக்குகிற போது நம்முடைய மனத்துக்கு அது மிக நெருக்கத்திலே வந்து விடுகின்றது. அந்த கதை சொல்லுவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கே நம்ம கதை இன்றைக்கு சொல்லுவது ரொம்ப குறைந்து விட்டது. நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பத்தா வீட்டில் இருக்கோம். எங்கள் வீட்டிலலாம் ஒரு பெரிய அந்த போனின்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் பகுதியில் எப்படி சொல்லுவீங்க தெரியல, போனின்னு சொல்லுவோம். அது ஒரு இது மாதிரி வானொலி மாதிரி இருக்கும். அது கடாய். அதில் வந்து சோத்தை போட்டு நல்லா குழச்சி அடித்து எல்லா பிள்ளைக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டை ஒன்று கொடுப்பாங்க. கூடவே ஒரு கதை. பெரும்பாலும் வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் ஒரு அப்பத்தாவையும் காணும், எங்கே போச்சுன்னு தெரியல. அப்பத்தாவையும் காணும், கதையும் காணும். அந்தந்த வீட்டில் ஒவ்வொரு அப்பத்தா இருந்தால் பேரன் பேத்தியோட ரிமோட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. சில பாட்டி தாத்தாலாம் பாத்ரூம் கூட போகாமல் உட்காந்தே இருக்காங்க. ஏன்னா ரிமோட்டை வச்சுட்டு பாத்ரூம் போனால் பேரை மாற்றிடுறான் சேனல். சிலது ரிமோட்டோடையே பாத்ரூமுக்கு போகுது. ஏன்னா நீ அவன் பட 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 படன்னு பத்து சேனலை மாத்துறான். பாவம் பாட்டிமாக்கு தெரியாது. அது நிதானமாக வந்து இப்போதானடா இந்த சீரியல் பார்த்தேன்றதுக்குள்ள அவன் பத்து சேனலை மாத்திடுறான். அவனுக்கு பொறுமை இருக்கா கவனிச்சிங்களா? ஒன்றுத்தையாவது மூணே கால் செகண்டுக்கு மேலே அவன் பார்க்கறான். சரி நீ பார்க்கறடா, சரிடா வெயிடா வெயிடா ரஞ்சிதமே ரஞ்சிதமே வெயிடா பார்க்கலாம்டா. அதுலேயே கூட ரஞ்சிதமே ரஞ்சிதமே சேனலை மாத்திடுறான். ஒன்றுத்தை பார்க்க மாட்டேங்கிறான்.